இருந்தார்கள். கோடி மீடியா, கோடி மீடியா, ஓடி ஒளிந்த ஓடி ஒளிந்த பாசிச இனவாத மீடியா, பாசிச இனவாத மீடியா, டெல்லி சலோ, டெல்லிக்கு சலோ, விவசாய எதிர்ப்பு மசோதாவே, விவசாய எதிர்ப்பு மசோதாவே, எங்கள் விவசாயிகளை வேறறுக்க எங்கள் விவசாயிகளை வேறறுக்க நிறைவேற்றிய வேளாண் மசோதாவே, மத்திய அரசே, மத்திய அரசே, ஏழை மகன் என்று சொன்ன மோடி அரசே, ஏழை மகன் என்று சொன்ன மோடி அரசே, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, எங்களை கார்ப்பரேட்டுகளுக்கு அடகு வைப்பதை வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, வாபஸ் பெறு, எங்களை கார்ப்பரேட்டுகளுக்கு அடகு வைக்க அடகு வைப்பதை வாபஸ் பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வேளாண் எதிர்ப்பு மசோதாவை திரும்ப பெறு. வாழ விடு, வாழ விடு, எங்களை ஜனநாயக முறைப்படி வாழ விடு. போராடுவோம், போராடுவோம், வேளாண் எதிர்ப்பு மசோதாவை.
அது என்னுடைய சகோதரன் விவசாயிக்கு போகாது, கார்பரேட்டுக்கு போகும். அதில் ஒரு பங்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு போகும். நான்லாம் மோடி செத்தாலும் சரி, அமித்ஷா செத்தாலும் சரி, நான் ஒரு துளி கண்ணீர் நாங்க யாரும் வடிக்க மாட்டோம். கண்ணீர் வடிக்கிறவங்க இந்த கூட்டத்திலிருந்து போயிருங்க. நாங்கெல்லாம் துவா செய்வோம். ஒரு பிரவுன் செத்துட்டான், ஒரு நம்ரூது செத்துட்டான், இப்படிதான் நினைப்போம் என்று சொன்னால் எங்கள் சமுதாயம் அவ்வளவு பேர் இந்த பாவிகளால் உயிரிழந்திருக்கிறது. நான் எப்படி அதை ஏற்க முடியும்? அந்த பாவிகளால் தான் இந்த சட்டம் அமலுக்கு வருகிறது. எவ்வளவு பெரிய கொடுமை இந்த தேசத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எல்லா கட்சிகளும் அண்ணா திமுக திமுக தேர்தல் தேவையா? நான் கேட்கிறேன். நான் இப்போ அறிவிக்கிறேன், இந்த விவசாயிகளுடைய போடப்பட்டிருக்கிற இந்த மூணு மசோதாவை வாபஸ் வாங்கவில்லை என்று சொன்னால் இந்த நாட்டில் தேர்தல் நடக்கக்கூடாது, அந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிட மாட்டோம் என்று ஸ்டாலின் சொல்லுவாரா? அதான் கோரிக்கை. எடப்பாடி பழனிசாமி சொல்லுவாரா? நீதான்டா தாரை தலைவன் சொல்லுவியா? எல்லாம் நடக்கும், தேர்தலும் நடக்கும், எல்லாம் நடக்கும், நம்ம ஓட்டும் போடுவோம். என்னங்க இது? என்ன சிந்தி எவ்வளவு ஏமாத்துறான் பாருங்க. நான் போட்டியிட மாட்டேன், இப்படியே செத்தாலும் சாவனே தவிர ஸ்டாலின் சொல்லணும். இந்த மசோதா பாராளுமன்றத்தில் நிலுவையில் இருக்கிற வரை, வாபஸ் வாங்காதவரை, இதோ கருணாநிதி என்ற போராளியின் மகன் ஸ்டாலின் தேர்தலில் போட்டியிட மாட்டேன். கேட்கவே கஷ்டமா இருக்கா? எடப்பாடி பழனிசாமி எங்க அம்மா மேல சத்தியமா நான் போட்டியிட மாட்டேன் சொல்லலாமா? சொல்லுவீங்களா? காங்கிரஸ் சோனியா சொல்லணும், தேர்தலை நாங்கள் சந்திக்க மாட்டோம். காரணம், விவசாயி வாழ்ந்தா தான் நான் வாழ முடியும். விவசாயி வாழணும். நான் வந்து தேர்தலில் போட்டியிட மாட்டேன், நாங்க யாரும் போட்டியிட மாட்டோம், தேர்தலை புறக்கணிக்கிறோம். சொல்லுவையா டெட் பாடி?
எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இந்த நாட்டில் தேர்தல் எதற்காக? மக்களுக்காக, மக்களை ஆளுவதற்காக, மக்களுடைய நன்மைக்காக, மக்களுடைய நலனுக்காக, மக்களுடைய உரிமைக்காகத்தான் தேர்தல். ஆனால் மக்கள் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது, விவசாயிகளுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிற போது, அவர்கள் எல்லோரும் ரோட்டிலே உட்கார்ந்து கொண்டிருக்கிற போது, நீங்கள் தேர்தல் வந்தால் என்ன செய்வீங்க? தேர்தலில் போட்டியிடுவீங்க, காணாம ஆயிருமா விவசாயி? நீங்கள் எல்லாம் அதிகம் அதிகம் பணம் கொடுத்து அதை வாங்கி விடுவீர்கள். ஆனால் இந்த அப்பாவி மக்கள் என்ன செய்வார்கள்? அன்புக்குரிய நண்பர்களே, சிந்தித்து பாருங்க. அதற்காகத்தான் ஐநூறு கிலோமீட்டர் கடந்து நாங்கள் சத்தம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் கடந்து எங்கள் அன்பு தம்பிகள் உணவு கூட, மதிய உணவு கூட சாப்பிடாமல் இங்கே நின்று பேசிக் கொண்டிருப்பதற்கு காரணம் என்ன? எங்களுக்கு எம்எல்ஏ சீட் தர போறாங்களா? எம்பி சீட் தர போறாங்களா? அதுக்காக பிறந்தவங்களா நாங்க? இல்ல. எங்களை அடையாளம் இல்லாமல் செய்வதற்கு எங்கள் தலைக்கு மேலே முஸ்லிம்களிலும் முஸ்லிம் அல்லாதவர்களிலும் பல எதிரிகளை சந்தித்தும் கூட திராணியோடு தைரியத்தோடு மக்கள் மன்றத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். உங்களின் ஓட்டை பொறுக்க வந்த பொறுக்கிகள் அல்ல நாங்கள், உங்களுக்காக போராட வந்திருக்கிற போராளிகள் நாங்கள் என்பதை இந்த மண்ணில் நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இந்த மசோதாவை மானமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாபஸ் வாங்க வேண்டும். பெருங்குடி மக்கள், வியாபாரிகள் அனைவரும் நொந்து போய் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இந்த நாட்டின் சிறுபான்மை மக்கள், கிறிஸ்துவர்கள், ஜைனர்கள், புத்த மதத்தை சார்ந்தவர்கள், சீக்கிய மதங்களை சார்ந்தவர்கள், முஸ்லிம்கள், அவர்களுடைய மத வழிபாட்டு முறைகளை பின்பற்ற முடியாமல், அவர்களுடைய மத மத வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க முடியாமல், அந்த வழிபாட்டு தலங்களை இந்த மோடி என்கிற பயங்கரவாதியினுடைய சாக்கடை உறுப்பினர்களால் இழந்து கொண்டிருக்கிற கொடுமையை இன்றைக்கு நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் மோடி என்ற பெயரிலே, பாரதிய ஜனதா கட்சி என்ற பெயரிலே, ஆர் எஸ் எஸ் என்ற பெயரிலே இந்த நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறோம். நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கூமட்டைகளாக இந்த நாட்டினுடைய மக்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும், இதையெல்லாம் சகித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த நாடு முசோலியின் நாடா? இந்த நாடு ஹிட்லர் என்ற சர்வாதிகார நாயின் நாடா? இல்லை, இது ஒரு ஜனநாயக தேசம். லட்சக்கணக்கான கோடி கோடிக்கணக்கான மக்கள் தங்கள் உயிரை, உடமையை, ரத்தத்தை இந்த மண்ணில் சிந்தி இந்த தேசத்திற்கு விடுதலை கிடைத்தது. அந்த விடுதலை வரலாற்றில் மோடியின் அப்பன் பெயர் இருக்கிறதா? இல்லை. அந்த விடுதலை வரலாற்றில் பாரதிய ஜனதா கட்சிக்காரனுடைய ஒருவனுடைய பெயராவது இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஆனால் உங்களுடைய என்னுடைய தந்தையின் பெயர் அந்த விடுதலை வரலாற்றில் பொதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி உயிர்களை கொடுத்து, உடைமைகளை கொடுத்து, ரத்தம் சிந்தி பெறப்பட்ட இந்திய தேசத்தின் விடுதலையை, இந்திய தேசத்தின் ஜனநாயகத்தை, இந்திய தேசத்தின் ஆட்சி முறையை யார் அனுபவிக்க வேண்டும்? மோடியா, பார்ப்பன பணியா கும்பலா, பாரதிய ஜனதா கட்சி பரதேசிகளா என்பதை இந்த தேசம் தீர்மானிப்பதற்குத்தான் இன்றைக்கு விவசாயிகள் கூடி நிற்கிறார்கள். லட்சக்கணக்கான மக்கள், கோடியை தொட்டுவிட்ட மக்கள். என்ன செய்ய முடிந்தது? அவன் மயிரை கூட புடுங்க முடியவில்லை மோடியால். நீ சொல்லுகிற சர்வாதிகாரம், நீ சொல்லுகிற உன்னோட ஆட்சி என்ன செய்ய முடிந்தது அந்த விவசாயிகளை? டிராக்டர்கள், லட்சக்கணக்கான டிராக்டர்கள் பயணித்துக் கொண்டே இருக்கின்றன. விவசாயிகளின் குரலாய், அவனுடைய நாடி நரம்பாய் டெல்லியே ஸ்தம்பித்து போய் கொண்டிருக்கிறது. ராஜஸ்தானிலே இருந்தும், உத்தரப்பிரதேசத்திலே இருந்தும், ஹரியானாவிலே இருந்தும் பறந்து பாடிச் செல்கிற பறவை கூட்டங்களை போல, வானவில்லிலிருந்து புறப்படுகின்ற அம்புகளை போல சாறை சாறையாக அந்த மக்கள் அங்கே குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஏதாவது செய்ய முடிந்ததா? ரோட்ல வாஷ் மிஷின் போட்டு துவைச்சிட்டு இருக்கான். ரோட்ல வாஷ் மிஷின். நீங்க உணவெல்லாம் எப்படி சாப்பிடுறீங்க, உங்களுக்கு உணவு இருக்கான்னு போய் ஒருத்தர் கேட்கிறார். அப்புறம் ஒரு விவசாயி சொல்லுகிறார், ஆறு மாதத்திற்கு உணவு எடுத்து வந்திருக்கிறோம், மோடிய புதைக்காம போக மாட்டோங்கிறாங்க. மோடி என்ற மனிதன் இவ்வளவு பெரிய சர்வாதிகாரி என்று சொன்னால் அந்த சர்வாதிகாரியை எங்கள் காலடியில் வீழ்த்தாமல் இந்த இடத்துல இருந்து நகர மாட்டோம் என்று சொல்கிற அந்த விவசாயியின் குரலாக இந்த அதிராமப்பட்டினத்திலே மக்கள் கூடியிருக்கிறோம். அவர்களின் குரல் தான் எங்களுடைய குரல். இவனெல்லாம் இந்திய தேசத்தின் விழுமியங்களுக்காக, இந்த தேசத்தினுடைய நலனுக்காக யாரெல்லாம் போராடுகிறானோ அந்த போராளியுடைய கரங்களை எங்கள் கரங்களில் நாங்கள் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறோம். நாடே சொல்லுகிறது, கனடா நாட்டினுடைய அதிபர் சொல்லுகிறார், கனடாவுடைய பிரதமர் சொல்லுகிறார், இந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். அவனுக்கு தெரியுது, விவசாயி சேத்துல இறங்கினாத்தான் நான் சோத்துல கை வைக்க முடியும்னு. யாருக்கு தெரியுது? கனடாவில் உள்ளவனுக்கு தெரியுது. மோடியினுடைய ரசிகர் கூட்டங்களுக்கு தெரியவில்லை. மோடியின் கோமணங்களே, நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்கள் சாம்ராஜ்யம் தகர்ந்து போகும். இந்த மண்ணில் அதை எவனாலும் தடுத்து நிறுத்த இயலாது. அந்த அளவுக்கு மக்களுடைய கோபத்துக்கு நீங்கள் ஆளாகிக் கொண்டிருக்கிறீர்கள். பாராளுமன்றம் என்பது மக்களாட்சி தத்துவத்தின் அடையாளம். இந்த தேசம் மக்களால் தீர்மானிக்கப்படுகிற தேசம் என்பதின் வெளிப்பாடுதான் பாராளுமன்றத்துடைய உறுப்பினர்.